அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான ஆக்சுவலாக பல பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி செலுத்திவிட்டு முன்னனுமதி பற்றி என்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாக நான் வந்து நீங்கள் மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து என்னை நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை, சோபகிருத்தருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, நவமி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்று எண்ணங்கள் தோணும். நிறைய புத்தகத்திற்காக இந்த நாள் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பயணங்களுக்காக செலவுகள் செய்வீர்கள். கால் பாதங்களில் ஸ்கின் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். விஷக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டாடக்கூடிய நாள். நிறைய பேருக்கு வந்து book, documents, certificate, promotion, transfer order, offer letter, loan sanction letter, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு சென்ட் பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுவீங்க. பட்டை கலப்பக்கூடிய நாள். கொக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். வேலைகளில் முக்கியத்துவம் பெறுவீங்க. நிறைய புதிய வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது, சில பேருக்கு வெளிநாடுகள் தொடர்பு கெடுப்பது, நெட்வொர்க்கிங் நல்லா இருக்கும். இவங்க தெரியாதுங்கிற மாதிரி இருக்காது, எல்லாரையுமே தெரியுங்கிற மாதிரி இன்றைய நாள் உருவாகும். நிறைய பேருக்கு புது வேலைகள், புது ஆஃபர் லெட்டர் வர்றது, புது நிறைய பேருக்கு லெட்டர்ஸ் நீங்கள் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வராது. அது இன்றைய நாள் உங்களுக்கு வருகிறது அப்படிங்கிறதே பெரிய யோகம். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாக்கப்படுது. பிரயத்னங்கள் மூலியமா, பிரயாணங்கள் மூலியமா மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே திறமையாக இருப்பீங்க. இன்றைய நாள் வந்து நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அது அப்படியே தத்ரூபமாக பலிக்கும். நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. நினைச்ச காரியங்கள் கைகூடும். நிறைய பேருக்கு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும், டிக்கெட் கிடைக்கும், விசா கிடைக்கும். நல்ல செய்திகள் கரெக்டாக மத்தியானம் மூன்றரைக்கு அப்புறம் வரும். தைரியமா இருங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தமாக பேச போய் பதார்த்தமாக பிரச்சனைகளாகக்கூடிய நாள். ஏன்னா ஆறாம் இடத்துல பொதுவாக அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் என்ன பண்ணும்னா, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சொல்றியாங்கிற மாதிரி போகும். நிறைய பேர் வந்து புது புது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பீங்க. ஒரு ஒரு பகை உணர்வோடு இன்றைய நாள் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனம் தேவை. எல்லாரையும் பகைவர்களாக நினச்சக்கூட முடியாது. இன்னொன்று, பெண்கள் கண்டிப்பாக ஆண்களை இன்றைய நாள் விட்டு கொடுத்து போகணும். ஆண்கள் உங்களுடைய பகைமையான உணர்வுகளை தவிர்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம். உணவகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, அலைச்சல்கள் நிறைந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப யோகமாக இருக்கும். பல பேருக்கு இன்றைய நாள் சந்தோஷத்தை ரொம்ப அதிகமாக அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக யாத்திரைகள், தரவுச்சீட்டு கிடைக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் என்னன்னா, எந்த விஷயத்துக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, நம்ம எதிர்பார்ப்புகளுக்கும் மற்றவங்க எதிர்பார்ப்புகளுக்கும் டஃப் கொடுக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இன்றைய நாள் இருப்பீங்க. எல்லாப்பும் எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பீங்க. காசு பணம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட ஆட்களோடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். முக்கியமான வேலைகளில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மன சந்தோஷம் மட்டும் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மெயினாக இந்த மாதிரி நாட்களில் ஒரு சில பேருக்கு நெஞ்சு சளி தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த நாள் வந்து இல்லற வாழ்க்கையில் சுகத்தை காணக்கூடிய அமோகமான நாள். இதில் நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிக்கும், இது நடக்காதுங்கிற மாதிரி இருக்காது, எல்லாமே நடக்கும். ரொம்ப அபாரமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். இது ஜெயிக்காதுங்கிற மாதிரி இருக்காது. பயங்கர வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். வீடு, மனை, வாகனங்கள் உட்காந்து ஸ்கெட்சு போடுவீங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட சாமானுக்காக இந்த நாள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். Online stock market, networking, I T சர்வீசஸில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் நடக்காதுங்கிற மாதிரியே இருக்காது, எல்லாமே சூப்பராக நடக்கும். ரொம்ப கச்சிதமாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். எல்லாத்து மேலேயும் நல்ல கௌரவம் இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தெரியும். ஜம்முன்னு பேசுவீங்க, அவ்வளோ ஹாஸ்யம் வெங்கியம்னு சொல்லுவோம். ரொம்ப பிரம்மாண்டமாக ஹியூமரஸாக பேசுவீங்க. குடும்பத்தில் எல்லாத்தையுமே சௌகரியத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். செல்வாக்கு பயங்கரமாக உதவும், அதிகரிக்கும். எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரியே சொல்ல மாதிரியே நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தைரிய லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக ஜெயிக்கும். பிரயாணங்கள் செய்வீங்க. ரொம்ப முக்கியமானது எழுத்து பிழை இருக்கக்கூடிய விஷயங்களை திருத்துவது, காணாமல் போன ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்டை கண்டுபிடிப்பது. இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் உட்காந்து ரீல்ஸ் பார்ப்பீங்க, நல்லா கண்ணு வலிக்கும். நல்லா படுத்து தூங்குங்க போகிறோம், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் தெரியாது, தைரியமாக இருப்பீங்க. பர்வத்தவர்த்தினி அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் குங்கும நிறம். இந்த நாள் எல்லா ராசி அல்லது லக்னங்களுக்கும் இந்த நாள் ரொம்ப ஜோராக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம், விருச்சிகம் கடகம் மீனத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குது.
அனைவருக்கும் இன்றைய நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு குண்வந்து ததாஸ்திர. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.